வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர அடுத்த நிகழ்வு குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அடுத்ததாக டிசம்பர் பதினாறிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை மழை பொழிவை கொடுப்பதற்கு வருகை தரும் என்று அடுத்தடுத்த நிகழ்வாக நான்கில் ஒன்று முடிவடைந்து நகர்ந்து கொண்டிருக்கிற நிலையில நான்கில் இரண்டாவது நிகழ்வு ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அந்த நிகழ்வானது, இரண்டாவது நிகழ்வானது தற்பொழுது மலேசியாவை கடந்து கொண்டிருக்கிறது. அந்தமான் கடற்பகுதியில் பாதியும், தாய்லாந்து வளைகுடாவில் பாதியும், மலேசியாவில் பாதியுமாக தற்பொழுது நிகழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு முழுமையாக அந்தமான் கடற்பகுதிக்கு இன்றைக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு அந்தமான் பகுதிக்கு வரக்கூடிய இந்த நிகழ்வு நாளை அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் சற்று செயலிழந்த வடிவில் இருக்கிறது. அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுதே தமிழ்நாட்டிற்கு மழைப்பிடிப்பை கொடுக்க தொடங்கிடும். அதாவது கண்டிப்பா ஐநூறாவது கிலோமீட்டர் வரும்பொழுது தமிழ்நாட்டிற்கு டெல்டா மாவட்டங்களுக்கு குறிப்பாக கனமழை பிடிப்பை கொடுக்க தொடங்கிடும். ஐநூறு கிலோமீட்டர் இருக்கும் பொழுதே மழைப்பிடிப்பை தொடக்கி மெல்ல நகர்ந்து வந்து வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் தான் இது தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பதினாறாம் தேதி மதியத்திலிருந்து தொடங்கும் மழை பதினாறாம் தேதி மாலையிலிருந்து தீவிரமடைந்து மாலை இரவிலிருந்து பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது ஆகிய நான்கு நாட்கள் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்குமே கன மிக கனமழை பொழிவை கொடுக்கும். தற்பொழுது நிகழ்வில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் தென்கடலோர மாவட்டங்கள் வழியாக கடந்து கொண்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி திருநெல்வேலி வழியாக கடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விலகி போகிற நிலையில நிறைய இடங்களை கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவையும் கொடுத்துவிட்டு பல்வேறு மாவட்டங்களுக்கு ஏரி குளங்களை நிரப்பிவிட்டோம். ஒரு சில மாவட்டங்களுக்கு முழுமையாக திருப்தி கொடுக்காமல் போயிருந்தாலும் தயவு செய்து கவலை வேண்டாம். உங்களுக்காக அறிக்கை தான் இது. மொத்தம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ள நாலு நிகழ்வு சொல்லியிருக்கோம். ரெண்டு நிகழ்வு வலிமையானது நீரை கொடுப்பது, அதாவது தண்ணீரை கொடுப்பது. அடுத்த கடைசி நிகழ்வு தண்ணீரை கொடுப்பதுதான். அது தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. அது கரை கடக்கும் இடமும் தீவிரமும் ஆய்வில் இருக்கிறது. இடையில் ஒரு நிகழ்வு தென் மாவட்ட மன்னார் வளைகுடா. ஆகவே இருந்தாலும் இப்பொழுது இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வே உங்களுக்கு முழு திருப்தி அடைய செய்துவிடும், ஏரி குளங்களை நிரப்பிடும். இப்ப இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஈரோடுக்கோ சேலத்துக்கோ சேலம் மேற்கு பகுதிக்கோ அல்லது கரூரோட பல்வேறு பகுதிகளுக்கோ அதே போல திருப்பூர் வடக்கு கோயம்புத்தூர் வடக்கு கூட ஒரு திருப்தி இல்லாம ஏரி குளம் நிரப்பாம ஒரு பதினைந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்து விட்டு போனால் கூட கவலைப்படாதீங்க. அடுத்த நிகழ்வு உங்கள் மாவட்டம் வழியாக பயணிக்கக்கூடியது. அது எந்த மாவட்டம்னா எந்த மாவட்டத்தில் பற்றாக்குறையா இருக்கோ அந்த மாவட்டம் வழியாக தான் பயணிக்கும். அங்கதான் வெப்பம் ஒரு உறுதியாக கூடுதலாக இருக்கும். அது அந்த மாவட்டம் வழியாக பயணித்து வரக்கூடிய பதினாறாம் தேதி மழைப்பிடிப்பை தொடக்கி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது நான்கு நாட்கள் கனம் மிக கனமழை அதிக கனமழை பொழிவு எல்லாம் கொடுத்து விட்டு அது இருபத்தி ஓராம் தேதி அரபிக்கடலுக்கு போகும். ஆக நிகழ்வானது தமிழ்நாட்டை நெருங்கும் பொழுதே டெல்டா மாவட்டங்களை மழைப்பொழிவை தொடங்கும் பொழுதே வடகடலோரத்துக்கும் அடுத்த அடுத்த சில மணி நேரங்களில் தொடக்கிடும். அடுத்தடுத்த நாட்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை தொடக்கிறோம். அடுத்தடுத்த நாட்கள் என்ன, பதினேழாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடங்கிடும் பதினேழு இரவுக்குள்ள. அப்புறம் பதினெட்டு பத்தொன்பது அது கரை கடக்கக்கூடிய நாள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருபதாம் தேதி மேற்கு மாவட்டங்களுக்கும் இருபத்தி ஓராம் தேதி அரபிக்கடலுக்கும் போகும். இப்போ இதுல வெள்ளம் பாதித்த மாவட்ட மக்களுக்கு இதை கேட்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எனக்கு வந்து மூன்று விதமான மக்கள் இருக்கிறாங்க. இப்போ ஒரு பகுதியில் வெள்ளம் அதிகம் பாதித்து நேற்றைக்கு மீண்டும் ஒரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் திருவண்ணாமலைக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு மிகவும் ஒரு பதட்ட நிலையில திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் இருக்கும் அளவிற்கு கொண்டு போய் வைத்திருக்கிறது. அதுவும் குறிப்பா தென்பெண்ணை ஆற்று கரையோர மக்களை ரொம்ப பதட்டத்தில் வைத்துட்டே இருக்கு. வேதனை தான். அதற்காக நானும் வருத்தம் தெரிவிக்கிறேன். உங்களுடன் இணைந்து நானும் அதில் பகிர்ந்து கொள்கிறேன் உங்களுடைய கஷ்டத்தை. ஆனாலும் இன்னும் உங்களுக்கு அருகில் உள்ள மாவட்டத்தில் சரியா மழை இல்லைன்னு சொல்லி கைபேசி அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவர்களையும் நான் சமாதானப்படுத்தி ஆக வேண்டிய நிலையில் இருக்கிறேன். சமாதானம் என்பது பொய் சமாதானம் அல்ல. வரப்போகிற உண்மையை அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே நம்பிக்கை இல்லாமல் இருந்தார்கள் உடுமலைப்பேட்டை மக்கள். நேற்றைக்கே மழை பொழிந்து விட்டது. கடந்த பென்சல் புயல் கூட மழை பொழியை கொடுக்காமல் போனது, வழி மாறி போனது, மைசூர் வழியாக போனது. எங்களுக்கு மழை பொழிவை கொடுக்கவில்லை, ஒன்றும் பெய்வதாக தெரியவில்லை. கார்த்திகை வந்து விட்டு, கார்த்திகையும் முடிய போகிறது, மார்கழி வந்து விட்டது, இனிமேல் இது பெய்யாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த பெரியவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், தயவு செய்து பெய்ய போகிறது இந்த மழை பெய்த பிறகாவது உங்கள் மனதிலே பழைய அந்த வார்த்தைகளை, அதாவது இயற்கையுடன் இணைந்திருந்த பொழுது நடந்த இயற்கை அமைப்புகளை, மழை பொழிவுகளை மறந்துவிட்டு இனிமேல் இயற்கைக்கு மாறான உலகம் என்பதை நீங்கள் நினைத்து மழைப்பொழிவு வரும் என்பதை மனதில் பதித்து கொண்டு அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திலேயாவது பனி பொழிகிறதே மழை பொழியுமா என்கின்ற வார்த்தையை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டேன். அதே போலதான் இன்னும் சொல்லியிருந்தேன், தீபம் ஏற்றிய பிறகு மழை இருக்கிறது என்கிறார் என்பார்கள் அப்படின்னு சொன்னீங்க. அதெல்லாம் அந்த காலம். இப்பொழுது மழை பொழியும். நான் சொல்வது திருவண்ணாமலைக்கு அல்ல. கார்த்திகை மாதம் வந்துவிட்டால் மழை பெய்யாது கார்த்திகை தீப திருநாளுக்கு அப்புறம்னு ஒரு பேச்சு வழக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதெல்லாம் இயற்கையோடு இணைந்த காலம். இப்பொழுது அப்படி அல்ல. தயவு செய்து இன்றைக்கு பெய்யக்கூடிய மழையையும் நாளைக்கு பெய்யக்கூடிய மழையையும் எப்பொழுதுமே அக்டோபரில் மழை பொழியாது. வடகிழக்கு பருவமழை சரியாக வடகிழக்கு பருவமழை முழுமையாக டிசம்பர்ல தான் பொழியும். நவம்பர் இறுதியில பிக்கப் ஆகும், டிசம்பர்ல தான் அதிகம் பொழியும். பல ஆண்டுகளாக பொழிந்திருக்கிறது என்ற வரலாறு எடுத்துச் சொல்லியும் நம்பிக்கை வராமல் இருந்தீர்கள். அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் இந்த மழைப்பொழிவை இன்றைக்கும் கொடுக்க போகிறது, நாளைக்கும் கொடுக்க போகிறது. வரக்கூடிய அடுத்த நிகழ்வு பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை கொடுக்க போகிறது. மாத இறுதி வரை இரண்டு நிகழ்வு கொடுக்க போகிறது. இவையெல்லாம் நினைவில் கொண்டு நீங்கள் அடுத்த ஆண்டு இந்த வார்த்தைகளை பேசாமல் பொறுமை காத்திருக்க உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கிறது. அது திருவண்ணாமலை உள்ளிட்ட வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு வர அடுத்த நிகழ்வு ஒரு அச்சுறுத்தும் மழையாகத்தான் இருக்கும், பாதிக்காது என்பதை நினைவில் கொண்டு, கண்டிப்பாக மழை இருக்கும், கனமழை இருக்கும், ஆனால் அச்சுறுத்தலை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு, ஆனால் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு, ஏரிகளை நிரப்பாத மாவட்டங்களுக்கு அடுத்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.